அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு ஆறுநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற ஒரு அரை ஏக்கர் விவசாய நிலம் தான். அரை ஏக்கர் விவசாய நிலம் அப்படின்னாலும் வீட்டோட தேவையில் இருக்கிற இபியை பயன்படுத்த முடியாது. ஸோ சோலார் அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வீட்டுக்கான தேவைக்கான சோலாராகவும் பயன்படுத்திக்கலாம், வீட்டோட தண்ணி தேவைக்காகவும் பயன்படுத்திக்கலாம், இந்த அரை ஏக்கர் லேண்டுலேயும் விவசாய தேவைக்காக பயன்படுத்திக்கலான்ற மாதிரி இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல three H P solar water pump சிஸ்டமாக அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீடு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல் அமைச்சு இந்த இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டு லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் மலம்பட்டி ரோடு, புளியம்பட்டி, அரசனம்பட்டின்ற கிராமத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ராமபிரபா ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல போர்வெலோட ஆழம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபது அடி போட்டிருக்காங்க. நம்ம ஒரு ஆறுநூறு அடி மோட்டார் வச்சு கொடுத்து இங்கே ஒரு அரை ஏக்கர் லேண்டுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஆறுநூறு அடிக்கான ஆசீர்வாத் பைப்பு, அதுக்கான கேபிள் ரோப்பு, அந்த bore fittings, solar panel, structure controller, அதே மாதிரி மொபைலில் ஆன் ஆஃப் பண்ணுற சிஸ்டம், மோட்டார் வந்து எம்டி மோட்டார் ஓடாமல் ஆன் ஆஃப் ஆகிற மாதிரி ட்ரைட் அண்ட் கட் ஆஃப், இது மாதிரியான சேஃப்டி ப்ராசஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறோம். இந்த வீட்டோட ரூப்டாப்பில் இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான், ஆனாலும் ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டி பர்சன்ட்கான வாட்டர் அவுட்புட் கண்டிப்பாக நம்ம ப்ராஜெக்டில் அவுட்புட் இருக்கும். ஏன்னா நம்ம பிஎம்எஸ்எம் மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம். எங்களோட மோட்டார் மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதிக மேக மூட்டங்கள் சூழ்ந்து இருந்தால் கூட எங்களோட சோலார் பம்பில் ஒரு அதிகபட்ச வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற மாதிரியான டெக்னாலஜியோட எங்களோட ப்ராஜெக்டை மூன்று ஹெச்பி சோலார் சிஸ்டம் திண்டுக்கல் மாவட்டத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த வீட்டோட ஃப்ரண்டேஜ் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மரப்பயிர்கள்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் தென்னை, வாழை, அப்புறம் கொய்யா, அப்புறம் கொஞ்சம் பூஞ்செடிகள், இது மாதிரியான விவசாயம் வந்து இவங்க வீட்டோட ஃப்ரண்டேஜில் இருக்குது. இதுபோல் ஒரு நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்ட சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் இன்ஸ்டாலேஷன் குறித்து சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் ஆனந்த். திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து சோலார் போட வேண்டிய தேவை இருந்துச்சு எங்கள் பாசனத்துக்கு. நாங்கள் வந்து தென்னம்பிள்ளை நடுறதுக்காக வச்சு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு சில யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்க்கும்போது கேடெக் பற்றி தெரிய வந்துச்சு, கேடெக் சோலாருன்றது. அதுக்கப்புறம் நாங்கள் கால் பண்ணும்போது அவங்களும் சில இடத்த போய் பாருங்கள், இங்கே பக்கத்துலேயே சில இடங்களை சொன்னாங்க. ஸோ அங்கேயும் பார்த்துட்டு எங்களுக்கு இது பெஸ்ட் சொல்யூஷனாக தெரிஞ்சிச்சு. ஸோ நாங்கள் ஒரு டோக்கன் ஆஃப் அட்வான்ஸ் வந்து போட்டோம். ஒரு அமௌண்ட்டு போட்டோன்னே ஒரு டூ டேஸ்லேயே வந்து அவங்க புக் பண்ணாங்க, அப்பாயின்மெண்ட் மாதிரி புக் பண்ணாங்க, இன்றைக்கி டேட்டுக்கு வரும்னு. காலையில் ஏழு மணிக்கு வந்தாங்க. ஒரு ஒரு மணி நேரத்துலேயே சோலார் ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க.
சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. எண்ட் டு எண்ட் அவங்க வந்து சர்வீஸ் பார்த்துக்கிறாங்க. ஒரு ஒன் ஹவர்லேயே ஃபுல்லாக இன்ஸ்டாலேஷன் முடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து த்ரீ ஹெச்பி மோட்டார் போட்டிருக்கோம் எங்கள் போருக்காக. ஸோ எந்த இடத்துலையுமே வந்து டிலேவும் இல்லை, எந்த இடத்துலையுமே வந்து நாங்கள் லேகும் பார்க்கல. சரசரன்னு வந்தாங்க, ஒரு மூணு மணி நேரத்தில் எல்லா வேலையுமே முடிச்சு கொடுத்துட்டாங்க. சர்வீஸும் வந்து அவங்க வந்து ஒரு ஆப் வச்சுருக்காங்க, எஸ்எஸ்பி ஆர்எம்எஸ்னு ஒரு ஆப்பில். ஸோ அந்த ஆப்பில் வந்து நீங்கள் மோட்டரை வேணால் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. சர்வீஸ் பேஸ்லேயும் வந்து நம்பர் இருக்குது, சேல்ஸ்க்கும் நம்பர் இருக்குது. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு it's a best solution for நீங்கள் சோலார் போகிறீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு கேடெக் தான் வந்து பெஸ்ட் சொல்யூஷன் நான் நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். Thanks.